அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் அதத மா ஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா மௌலானா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக வ பிஃபத்லிக மன் சிவாக் அம்மன் யஜீபுல் முதுத்தர்ர இதா தஆஹு வ யக்ஷிஃபு ஷூ. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னஹும் யகீதூன கைதன் வ அகீது கைதா. வகால தஆலா இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா வரது பில் ஹயாத்தித் துன்யா வத்மஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன் உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானூ யக்ஸிபூன். சர்வ புகழும் தனித்தோனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த சுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய சத்திய சகாக்கள், சுலஹாக்கள், சாலிஹீன்கள், அப்ரார்கள், மூமினீன், மூமினாத், முத்தகீன், முத்தகீனாத், இறை நேசர்களான அவுலியா அல்லாக்கள், அப்ரார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் கிருபையும் சாந்தியும் மாநபியின் துஆவும் உண்டாகுவதுடன் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னித்து, கபருக்கு சென்றிருந்தால் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து கண்ணு கட்டிய தூரம் விசாலத்தையும், உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு நோய் நொடியற்ற வாழ்வை சீரும் சிறப்புமாக தாய் தந்தையர்களை பிள்ளைகள் மதிக்கக்கூடியவர்களாக அவர்களை கண்ணியமாக போற்றி புகழக்கூடியவர்களாக ஆக்கி நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி கியாம நாள் நொடி வரை நமது வாரிசுகளை மிகச்சிறந்த ஈமானில் பரிபூர்ணமிக்க கமாலியத்தான ஈமானுடைய மக்களாக அருளும் செல்வமும் பெற்று மகா நிம்மதியோடு வாழக்கூடிய கூட்டங்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், நீர், நெருப்பு, ஆபத்துகள், அபகடனங்கள், வண்டியிலே போகும்போது, வண்டியிலே வரும்போது, நடந்து செல்லும்போது வாகனத்துடைய இன்னும் எண்ணற்ற தொல்லைகளிலிருந்தும் எதிரிகளுடைய தொல்லைகளிலிருந்தும் நம்முடைய சமூகத்தையும் நம்மையும் நம்முடைய பிள்ளை குட்டி கியாம நாளினுடைய வரை எல்லாம் பாதுகாப்பானாக. நமக்கு பெரும் பெரும் நோய்களின் மூலமாக வருகின்ற தாக்கங்கள், திடீர் மரணங்கள், ஹார்ட் அட்டாக், ஆஸ்பத்திரியிலே சென்று மரணிப்பது, இத்தகைய கொடூர பாவகான காரியங்களினால் பிடிக்கக்கூடிய அதாபுகள் இருந்து அல்லாஹ் நம்மை சுல்ஹு சாலிகாக ஆக்கி நல்ல பல ஈமானில் உறுதிமிக்க அமல்களை செய்து அல்லாஹ் ரசூலை சிரித்த முகத்தோடு பார்க்கின்ற அருள் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நமக்கு இன்றியமையா இன்புற்ற ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கான். இந்த உலகம் முசப்பிப் காரணத்தை கொண்டு படைக்கப்பட்டது. மறுமை கர்த்தா அல்லாஹ் நாடியதை கொண்டு படைக்கப்பட்டது. அங்கே உள்ள அனைத்திற்குமே வளர்ச்சிகள் உண்டு, அழிவுகள் இல்லை. பூமியிலே உண்டான எல்லா சபபுக்கும் காரணமும் உண்டு, அழிவும் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. நாம் எதை தேர்ந்தெடுக்கின்றோமோ அந்த நிலையிலே தான் நாம் வெற்றியின் பக்கம் நாம் போக முடியும். சும்மா உட்காந்துக்கிட்டு வெற்றி கொடு, வெற்றி கொடு, வெற்றி கொடு, உயர்வை கொடு, அந்தஸ்தை கொடுன்னு சொன்னால் எத்தகைய இது நடக்காது. அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக மனிதர்களுக்கு எதை கடமையாக்கினானோ அந்த கடமைகளை சரியான முறைகளிலே நாம் அதை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும். அதை விட்டுட்டு ரெண்டாம் கட்ட நிலையில் நாம் ஆனால் நம்முடைய நிலைகள் அதோ நிலைகள், முசீபத்துகள் இவைகளிலிருந்து அதை வீணாகக்கூடிய ஒரு சூழலாக மாறிவிடும். ஆகையினால சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ வேண்டுமானால் என் உயிர் தாகா அஹ்மது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வாலி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஷரியத்தின் சட்டத்திட்டங்களை உணர்ந்து அறிந்து மௌனமாக செயல்படுகின்ற பொழுது நாம் செயல்பட்ட பிறகு மற்றவர்களுக்கும் அந்த கல்வி ஞானங்களை உறுதியாக குழப்பமில்லாமல் கற்றுக் கொடுத்து அமல்களிலே அவர்களை உயர்வாக்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்.
உலகத்தை பொறுத்தவரை மூன்று பிரிவுகளாக இருக்கின்றது. ஒன்று சிறுபிராயம், மற்றொன்று வாலிபம், மற்றொன்று வயோதிகம். இந்த மூன்று பருவத்திலுமே பரிபக்குவம் அடையக்கூடிய வாழ்வை குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் பிராக்டிக்கல் ரீதியாக நமக்கு விவரித்து வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. இஸ்லாத்தை பொறுத்தவரை எல்லாமே வாழ்க்கையின் மூலமாக அமைதியுற்று அதை அமல் செய்யாமல் எதிலையும் வெற்றி காண முடியலை. ஆனால் நாம் தாந்தோன்றிகளாக, மாங்கா மடையர்களாக இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய சூழல்கள் என்ன காரணம்? உலகம் போதும், உலகத்துடைய பொருளாதாரம் போதும், உலக வாழ்வு போதும் நம்ம எண்ணிக்கொண்டிருக்கோம். இவைகளெல்லாம் குப்பு துன்யா ஜீனத்துன் ஒத்தஃபாஹுருன். இந்த உலகத்துடைய பொன்னும் பொருளும் அந்த ஆசையும் அலங்காரமும் தற்பெருமையை மட்டும்தான் கொடுக்கும், பிறகு அழிவை ஏற்படுத்திடும். அகம்பாவத்தால் தன்னை ஆட்டியவர்கள் ஆது சமூது கிளையார்கள், ஃபிரௌன், ஹாமான், ஷத்தாது, நும்ரூத். அவருடைய வாழ்க்கை எப்படி ஆனது? அவர்கள் இருந்த இடமே ஒரு வாரிசு அட்ரஸ் கூட இல்லாமல் ஆக்கப்பட்டது. இது அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன். அல்லாஹ்வுடைய கலாமை, ரசூலை, அல்லாஹ்வை பொய்ப்படுத்துவதன் மூலமாக ஏற்படுகின்ற சிதைவுகள். நாம் அறிந்து செயல்படக்கூடிய நிலைகளில் வாழணும். குர்ஆன் மூலமாக, ஹதீஸின் மூலமாக, இமாம்கள், முத்தகீன்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்தீசிகளின் மூலமாக எல்லா வியாக்கியானமும் விளக்கமும் அமைதியுடன் வந்துவிட்டது. அதை விளங்கி அமைதியுடன் தவறை கலைந்து நாம் அதை செயல்படுத்துவோமேயானால் ஜெயசீலர்களாக வெற்றி பெற்ற கூட்டத்தில் நாம் ஆகுவோம் என்பதில் எத்தகைய சந்தேகம் இல்லை. அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, நம்முடைய லிகாவை, நம்முடைய சந்திப்பை யார் ஆதரவு வைக்காமல் இந்த உலகத்தில் வாருகின்றார்களோ, வரலு பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகமும் உலகத்துடைய பொருளை மாத்திரம் பொருந்தி கொண்டவர்களாக வாழ்கின்றார்களோ, வத்துமா அன்னு பிஹா, இந்த உலகத்தை கொண்டும் உலகத்தில் சகல சாமான்களை பொருள்களை கொண்டும் பொருந்தி கொண்டார்களோ, வல்லதீனஹும், இன்னும் யார் அன் ஆயாத்தினா காஃபிலூன், நம்முடைய ஆயாத்துக்கள் குர்ஆனின் மூலமாக விளங்கப்பட்டதை விளங்கியதை மறைத்தார்களோ, ஒழித்தார்களோ, மறந்தார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய லிகா இல்லைன்னு சொன்னால் உலாயிக்க மஅவாஹுமுன்னார், அவர்கள் தங்கும் இடம் நீடூழி காலம் நிரந்தரமாக மஅவாஹுமுன்னார், நரகம்.
தீண்டும் நரகம். அந்த தீண்டும் நரகம் எதற்காக? வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். அல்லாஹுடைய இந்த ஆயாத்தை, குர்ஆனை, ஹதீஸை, இஜ்மா, கியாஸ், சட்ட ஷரியத்தை மறந்ததன் காரணமாக அந்த மறதியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை நரகத்தில் தாழ்ந்த தண்டனை என்னன்னு சொன்னால் செப்பு செருப்பு மாற்றப்படும் அவனுடைய காலில். அந்த செப்பு செருப்பு மாட்டினவனை அவனுடைய மூளை கொதிச்சு தானாக வெளியேறும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு தண்டனை அது. அப்போ அந்த நரகத்துடைய விளிம்புகள் எப்படி இருக்கும்? ஒதுங்கக்கூடிய இடங்கள் நரகத்தில் எப்படி இருக்கும்? சாதாரண ஒரு பசவான சோறுகளை ஆக்கி தாளிச்சா கீழ்ச்சா குருமா வச்சுட்டு அந்த விறகை நூற்று விடும்போது அதில் நம்ம போய் நம்ம குண்டியை வச்சு உட்கார முடியாது. உட்காந்தா என்ன கதியாகும்ன்ட்டு உங்களுக்கு தெரியும். அல்லது ஒரு பெரிய தோசைக்கல்லை வச்சு கேஸ்லேயோ அடுப்புலையோ எரிச்சிட்டு அதில் ஒன்றுமே வைக்காமல் ஒருத்தன் போய் படுத்துக்கிட்டான், கால் நீட்டி, இல்லை உட்காந்துக்கிட்டான் சமணம் போட்டு, எப்படி இருக்கும்? இது சாதாரணமானது. இதைவிட பல மில்லியன் கோடி தண்டனைகளை உள்ளடக்கியதுதான் நரகம். நரகத்தை போட்டவொன்னே முதல் கரும்புகை, ரெண்டாவது இவனை சுட்டு கரிக்கும் சுட்டு இருக்கும் தன்மை, மூணாவது இவனால் தாங்க முடியாத வேதனை, நாலாவது அந்த நரகம் ருக் அதாபல் ஹரீக், அல்லாஹ் சொன்னதை சொல்லும், உன்னை கரிச்சு எடுக்கிறேன், இந்த நெருப்பணி ஆமே ஜூஸ் மாதிரி குடி, உன் உடலில் எல்லாம் வரட்டும். இதோடு மட்டுமில்லாமல் அவன் சாகுவான், திருப்பி ஹயாத்தாக்குவான், அல்லாஹ் திருப்பி தண்டனை கொடுப்பான். இப்படி நீடூடி காலம் மன்னிப்பே கிடையாது. ஃபில்ஹால் அது அவன் என்ன முடிவோ அதுதான். இந்த அதாபல் ஹரீக் நமக்கு தேவையா? அதாபுல் ஹரீக்கை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. அத்தகைய கொடூர ஈனச் செயலை விட்டும் நமது வாழ்வை அல்லாஹ் தூய்மையாக்கி தந்தருள்வானாக. நாம் எதெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறோமோ அவைகளையெல்லாம் ஷைத்தான் நம்மை மிக எளிதான முறையிலே செய்து வச்சிடறான். இப்போ நம்முடைய சூழல்கள் என்ன ஆகும்? அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழி வாழ்வதில்லை. உலாய்க்க மஅவாஹுமுன்னார். இந்த அல்லாஹ்வுடைய ஆயாத்துக்களையும் அவனுடைய லிகாக்களையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெறாதவர்கள், திருப்தி பெறாதவர்கள், இந்த மூன்று கூட்டத்தை மூன்று நிலை உடையவர் நிலையிலேயும் உலாய்க்க மஅவாஹுமுன்னார், ஒதுங்கும் இடம் நரகமாகும். ஏன்? பிமா கானு எக்ஸிபூன். அவர்கள் இந்த உலகத்தில் எதை சம்பாதித்தார்கள்? பொய்யை, புரடை, புரட்டுத்தன்மையை, மார்க்கத்தை இழிவுபடுத்துவதை, எல்லாம் அனுபவித்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யாததை, மறுமை என்பது இல்லை என்று நினைத்ததை எல்லாம் சேர்த்து அவர்கள் சம்பாதித்த அந்த தீங்குதான் இவர்களுக்கு நரகத்தில் தீங்கு ஏற்படுத்தும் என்று அல்லாஹு ஜல்ல தாலா இந்த இடத்துல சுட்டி காமிக்கிறான். நரகம்ன்றது நம்ம லேசாக சொல்லிடுறோம். ஆனால் அந்த நரகத்துடைய முழு தன்மைகள் என்ன, அதனுடைய விரிவாக்கங்கள் என்ன என்பதை அல்லாஹ் அடுத்தடுத்து சொல்கிறான். நாம் சீர்திருத்தவாதிகளாக சீர்திருந்தியவர்களாக நல்ல பல அமல் செய்து அல்லாஹ் ரசூல் காட்டித் தந்த வழியில் வாழ நரகத்தை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் கார்மானம் தேடுவோம். நல்ல பல அமல் செய்து உயர்வோம். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து இயற்கையான முறையில் நம்மை அல்லாஹ் தீனிலே பிறக்கச் செய்திருக்கின்றான். வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தீனிலே நிரந்தரமாக எத்தகைய குற்றமில்லாமல் தவறு புரியாமல் தீனை தீனாக விளங்கி அமல் செய்யக்கூடிய சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் சேர்த்து அபுரார்களாக நம்மை ஆக்கி நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், தாய், தந்தை, பிள்ளை, குட்டி, பேரம்பெத்த கியாமனுடைய நாள் வரை ஈமானில் செல்வ சீமான்களாக அல்லாஹ் ஆக்கி அமல்களையும் துரிதமான முறையில் அல்லாஹ் நம்மை அமல் செய்ய வைப்பானாக. இறுதி முடிவை ஹுஸ்னுல் ஹாத்திமா, நல்ல முடிவாக தருவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து எங்களுடைய ஈமானிலே வெளிச்சத்தை கொடுத்து முஸ்லிம்களை அதிகமாக நீ சோதிக்கக்கூடிய சோதனைகளிலிருந்து யா அல்லாஹ் விடுதலையாக்கி, குறிப்பாக காசா பலஸ்தீன் மக்களுக்கு இந்த உலகம் என்னும் நரகத்தில் யா அல்லாஹ் அந்த யூதர்களும் மற்றவர்களும் சேர்ந்து அந்த இழிவுபடுத்தக்கூடிய அத்தகைய வாழ்க்கையிலிருந்து இவர்களுக்கு கண்ணியத்தை கொடு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் ஹைர் என்று யா அல்லாஹ் அவரிடத்தில் நாங்கள் வேண்டி விரும்பி நின்றவர்களாக முழு உலக சமுதாயத்திற்கும் பாதுகாப்பை கொடு. நீர், நெருப்பு, கரண்ட், வெள்ளம், மக்களுடைய அடவாடித்தனம், சங்கிகளுடைய அடவாடித்தனம் போன்றவைகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து ஈமான்தாரிகளான பெண்களையும் அவருடைய உடைமைகளையும் உடைகளையும் ஊர்களையும் வாகனங்களையும் இல்லங்களையும் நீ பாதுகாத்து தந்தருள்வாயாக. வாஹிர் தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் ஆமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம அர்சுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம் வ ஜியாரத்தன் நபியு சய்யிதல் முர்சலீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம்.